ஐயா, நான் ஒரு சின்ன வைத்தியருங்க ஐயா. அதாவது போகர் ஏழாயிரம் நூலில் உள்ள மருந்து இது. இந்த மருந்து என்னென்ன நோ நோயை கேட்கும் என்று கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். இதுக்கு பெயர் ஆண்டவர் ராமபாணம். மூட்டு வலி, குறுக்கு வலி, முதுகு தண்டு, கழுத்து வலி, பொச வலி, நரம்பு சம்பந்தப்பட்டது அனைத்தும், தொண்டையிலிருந்து ஆசனை புண், அல்சர், கல்லீரல், நுரையீரல், பெண்களுக்கு வெள்ளை வெட்ட பெரும்பாடு அத்தனையும் போக்கக்கூடிய மருந்து ஒரே மருந்து ஆண்டவர் ராமபாணம். ஒரு மனதாக நம்பி வாங்கி பயன்பெறுவீர்கள், நோய் போய்விடும். இப்படிக்கு ராமர் வைத்தியர்.
இது எப்படி யூஸ் பண்ணணும்?
ஆ ஆம், இது யூஸ் பண்ணுற முறை கூறுகிறேன், பத்தியம் அல்ல. மாதத்தில் எண்பது, சூளை பதினெட்டு, தொண்ணூற்றி எட்டு. உடம்பில் வயதை பார்க்க வேண்டும், உடம்பை பார்க்க வேண்டும், நோயை பார்க்க வேண்டும். நோய் தகுந்த மாதிரி அரை மண்டலம், முக்கால் மண்டலம், ஒரு மண்டலம், ரெண்டு மண்டலம் என்று விதிமுறை இருக்கிறது. இந்த மருந்து சாப்பிடும் முறை: காலையில் உணவுக்கு பின் பத்து எம்எல், முப்பது எம்எல் தண்ணி, ஆறு சொட்டு நெய் சாப்பிட வேண்டும். இரவு ஆகாரத்துக்கு பின் பத்து எம்எல், முப்பது எம்எல் தண்ணி, ஆறு எம்எல் நெய் சாப்பிட வேண்டும். நான் சொன்ன நோய் அத்தனை போய்விடும், பத்தியம் அல்ல.
நீங்கள் சொல்லுங்கள், யூஸ் பண்ணீங்கள்ல.
எனக்கு கால் வ- முதுகு வலி, வாயு பிடிப்பு, வாத பிடிப்பு மாதிரி ரொம்ப முடியாமல் இப்போ நான் ஒரு வா நாலு நாளாக ரொம்ப முடியாமல் இருந்தேன். எந்திரிக்கவே முடியாது, செத்து கூட போயிடலாமான்னு நினச்சேன். அப்படி ஒரு சூழ்நிலையில் நாட்டு மருந்து க க இங்கிலீஷ் மருந்தெல்லாம் சாப்பிட்டேன், ஒன்றுமே கேட்கல. அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க வந்தாங்க, இங்கே வைத்தியர் மூலமாக சொல்லி மருந்து மாத்திரை சாப்பிட்டேன். இப்போ பரி ஒரு நேற்று நைட்டு சாப்பிட்டேன், இப்போ பரிபூர்ணமாக குணமாக இருக்கேன். எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் நம்பிக்கையோடு வாங்கி சாப்பிட்டா இதை அணுகுமுறை நல்லாயிருக்கும்.